Good morning to everybody. Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 3-1. இப்போ ரெண்டாவது ரோமன் லெட்டரில் மூணாவது சம் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ சம்மை கவனிங்க. Y plus Z by 4 is equal Z plus X by 3 is equal X plus Y by 2, X plus Y plus Z is equal 27. இப்போ இதான் சம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தீர்க்கணும். தீர்க்கணும்னா இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இதெல்லாம் எப்படி இருக்குது? பின்னத்தில் இருக்குது. பின்னத்தில் இருக்கிறத நம்ம முழு எண்ணா மாற்றி தான் ஈக்குவேஷனுக்கு கொண்டு வரணும். ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டு நம்ம தீர்க்கணும். இப்போ ஆல்ரெடி இது உங்க பாருங்க, இது ஈக்குவேஷனே இருக்குது. அப்போ இதை முதல்ல எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா X plus Y plus Z is equal 27. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ இந்த இதை எடுத்து எழுதுவோம். Y plus Z by 4 is equal Z plus X by 3. இப்போ இதை வந்து தீர்க்கறதுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ இந்த மூன்றால் ஒய்யும் இஜட்டையும் பெருக்கணும். இந்த நாலால் இந்த இஜட்டையும் எக்ஸையும் நம்ம பெருக்கணும். இப்போ மூணால் பெருக்குவோம். மூணு இன்ட்டு ஒய் மூன்று ஒய், ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸை போட்டுறணும். அடுத்து மூணு இன்ட்டு இஜட் மூணு இஜட். அடுத்து is equal நாலு இஜட்டையும் பெருக்கும்போது நாலு இஜட். அடுத்து ப்ளஸ் நாலு எக்ஸையும் பெருக்கும்போது நாலு எக்ஸ். இப்போ இந்த பக்கம் உள்ள சமனை அப்படியே வச்சுக்கணும். இந்த இடது பக்கம் உள்ளதை சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். அப்போ நாலு இஜட் ப்ளஸ் நாலு எக்ஸ் சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வர்றதுனால மூன்று ஒய் மைனஸ் மூணு இஜட். இப்போ கவனிங்க, முதல்ல எக்ஸ் எழுதிடுவோம். நாலு எக்ஸ், அடுத்து ஒய். ஒய் பாருங்க, இந்த மைனஸ் ஒய் எழுதிடணும். எக்ஸுக்கு அடுத்து ஒய், அடுத்து இஜெட்டு. இப்போ இங்கே நாலு இஜெட் இருக்குது, இங்கே மைனஸ் மூணு இஜெட் இருக்குது. அப்போ ஒய் இஜெட், நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பருக்குள்ள குறி ப்ளஸ் இஜெட். இதுதான் இரண்டாவது ஈக்குவேஷன். is equal to 0. இது இரண்டாவது ஈக்குவேஷன். பின்னமாக இருக்கிறத முழு எண்ணா ஆக்கி ஈக்குவேஷன் கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்த சம்மை பார்ப்போம். அடுத்து இதை எடுத்து எழுதணும். Y plus Z by 4 is equal X plus Y by 2. இப்போ இதை நம்ம என்ன செய்யணும்? அது மாதிரி குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ரெண்டால் ஒய் இஜெட்டை பெருக்கணும், நாலால் எக்ஸ் ஒய்யை பெருக்கணும். இப்போ ரெண்டால் ரெண்டையும் ஒய்யும் பெருக்கும்போது டூ ஒய் ப்ளஸ் ரெண்டையும் இஜெட்டையும் பெருக்கும்போது டூ இஜெட் is equal. இப்போ நாலால் எக்ஸை பெருக்க போகிறோம். ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் நாலையும் ஒய்யும் பெருக்குனா ஃபோர் ஒய் இப்போ இதை அப்படியே வச்சுக்கிடணும். இந்த சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு வரணும். அப்போ 4x plus 4y சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரணும், minus minus 2y minus 2z. இப்போ முதல்ல எக்ஸ் எழுதிடுவோம், 4x. அடுத்து ஒய் எழுதணும். ஒய்யை கவனிங்க, இங்கே ப்ளஸ் மைனஸ் இருக்குது. நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, டூ ஒய். அடுத்து இஜெட் எழுதணும், minus 2z equal to 0. இது மூன்றாவது ஈக்குவேஷன். இப்போ மூணு ஈக்குவேஷன் வந்துருச்சு. மூணு ஈக்குவேஷன் ஒன்று கீழே ஒன்றா நம்ம எழுதிக்கிடுவோம். X plus y plus z equal to 27. இது first equation. Second equation, 4x minus 3z plus z equal 0. இது second equation. Third equation, 4x plus 2y minus 2z equal to 0. இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ மூணு ஈக்குவேஷன் எழுதிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை கவனிங்க, இங்கே ஒய் இருக்கு. செகண்ட் ஈக்குவேஷனில் ஒய்யோட கொஃபிஷியன்ட் -3. அப்போ இது த்ரீயாக இருந்தால் தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும் ஒய், இன்னொருடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ இதோட கொஃபிஷியன்ட் த்ரீனால இது த்ரீ ஆகணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த சமன் எல்லாமே நம்ம த்ரீயால் பெருக்கணும். அப்போ தான் இந்த ஒய்யோட மதிப்பு கேன்சல் ஆகும், எக்ஸோட மதிப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த கொஃபிஷியன்ட் த்ரீ மாதிரி இது த்ரீ கொண்டு வரணும். அப்போ சமன் ஈக்குவேஷன் ஒன்றை நம்ம மூணால் பெருக்கிறோம். எதுக்காக மூணால் பெருக்கிறோம்? இதுவும் இதுவும் ஈக்குவலாக வர்றதுக்காக. இப்போ முதல்ல எக்ஸை பெருக்குவோம். 3 into x 3x, 3 into y 3y plus 3 into z 3z equal to, இப்போ 27ஐயும் மூணையும் பெருக்கிறோம். மூவேழா 21, மீதி ரெண்டு, மூவிரெண்டு ஆறு, ரெண்டு எட்டு, 81. இது அடுத்து பாருங்க. இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை நம்ம கொண்டு வரோம். ரெண்டாவதுடைய இது அதை கொண்டு வந்து இதில் நம்ம என்ன செய்யணும்? ரெண்டையும் கூட்டணும். 4x minus 3y plus z equal 0. இப்போ இதை கவனிங்க. இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷன் நம்ம கூட்டுறோம், கூட்டணும். கூட்டும் பொழுது கவனிங்க, த்ரீயும் ஃபோரும் 7x plus 3y minus 3y cancel, plus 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 4z equal 81. இது வந்து ஃபோர்த் ஈக்குவேஷன்.
இது வந்து என்னது? Fourth equation. சரி, இப்போ அடுத்து கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்குது? X plus y plus z இருக்குது. இங்கே தேர்ட் ஈக்குவேஷன் கவனிங்க, என்ன இருக்குது? 4x plus 2y இருக்குது. அப்போ இந்த டூ ஒய் இங்கே டூ ஒய்யாக வந்தால் நம்ம கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த ஒய்யோட கொஃபிஷியன்ட் டூ, இந்த ஒய்யோட கொஃபிஷியன்ட் டூ வர்றதுனால அப்போ இந்த முதல் சமன்பாடை நம்ம ரெண்டால பெருக்கணும். பெருக்கணும், இந்த ஒய் வந்து என்னது? கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ சமன் ஒன்று எதால பெருக்கிறோம்? ரெண்டால பெருக்கிறோம். திருப்பி எக்ஸ் இன்ட்டு ரெண்டு 2x plus y into two 2y, two into z 2z is equal. இப்போ 27 ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டா ஏழு ரெண்டா 14க்கு நாலு, மீதி ஒன்று. ரெண்டு ரெண்டா நாலு, ஒன்று அஞ்சு, 54. இப்போ அடுத்து என்ன செய்யணும்? மூன்றாவது சம்ம எழுதணும். மூன்றாவது சம் இந்த இடத்துல இதை கீழே எழுதணும். 4x plus 2y minus 2z is equal 0. இப்போ என்ன செய்ய போகிறோம்? முதல் சமன்பாடையும் மூணாவது சமன்பாடையும் கழிக்க போகிறோம். கழிக்கணும்னா அடையாளங்களை மாற்றி கூட்டணும். அப்போ இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ். இப்போ கவனிங்க, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. நாலுலேருந்து ரெண்டை கழிக்கணும். கழிச்சா 2x. இப்போ இங்கே ப்ளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் டூ ஒய். அப்போ ப்ளஸ் டூ ஒய்யும் மைனஸ் டூ ஒய்யும் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் ப்ளஸ் கூட்டணும். அப்போ 4z is equal, இப்போ 54லேருந்து ஜீரோவை கழிச்சா 54. இப்போ சமன் நாலையும் ஐந்தையும் கழிக்கணும். இப்போ நாலாவது சமன்பாடு 4x plus 4z is equal 81 minus 2x plus 4z is equal to 54. இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றி கூட்டணும். ப்ளஸ், மைனஸ், மைனஸ். இப்போ இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ ஏழு ரெண்டையும் கூட்டினா 9x. 4 plus 4z minus 4z cancel, plus minus cancel ஆயிரும். is equal, இப்போ 81லேருந்து 54ஆக கழிக்கணும். கழிக்கும் பொழுது 11இல் நாலு போச்சுன்னா ஏழு. அடுத்து ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. அப்போ 9x equal to 27. X is equal to 27 by 9 is equal to 3. அப்போ எக்ஸ் is equal to 3. எக்ஸோட மதிப்பு 3. இப்போ ஆன்சர், இந்த கணக்கோட ஆன்சர், தீர்வு. இச்சமன்பாட்டுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. இந்த சமன்பாட்டுக்கு ஒரே ஒரு தீர்வு உண்டு. இதான் ஆன்சர்.